மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் நல்வழிகாட்டுதலின்படி மருத்துவத்துறை புதிய மாற்றத்தின் பாதையில் முன்னேறி வருகிறது. இந்நிலையில் மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை சார்பில் ரூபாய் இருபத்தி மூன்று கோடி மதிப்பீட்டில் திருச்செங்கோடு அரசு மருத்துவமனையில் தரைத்தளத்துடன் கூடிய நான்கு தளங்களாக புதிய மருத்துவ கட்டிடம் அமைக்கப்பட்டு இன்று மக்களின் பயன்பாட்டிற்காக திறந்து வைக்கப்பட்டுள்ளது. இம்மருத்துவமனையில் ஆண் மற்றும் பெண் புறநோயாளிகள் பிரிவு, அவசர சிகிச்சை பிரிவு, அறுவை அறைகள், மகப்பேறு மற்றும் குழந்தைகள் புறநோயாளிகள் பிரிவு, பல் மற்றும் கண் மருத்துவ பிரிவு, எக்ஸ்ரே பிரிவு, பச்சிளம் குழந்தைகள் தீவிர சிகிச்சை பிரிவுகள், மகப்பேறு மற்றும் எலும்பு முறிவு அறுவை அறைகள் உள்ளிட்ட நவீன மருத்துவ வசதிகள் அனைத்தும் ஒருங்கிணைக்கப்பட்டுள்ளன. மேற்கண்ட சிறப்பு வாய்ந்த திருச்செங்கோடு அரசு மருத்துவமனையின் புதிய கட்டிடத்தை மக்களின் பயன்பாட்டிற்காக இன்று திறந்து வைத்து மருத்துவ சேவைகளை அனைவருக்கும் அணுகக்கூடியதாக மாற்றி பொதுமக்களின் நலனுக்காக தொடர்ந்து செயல்பட்டு வரும் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.